ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. இன்னைக்கு நாம தனுஷ் இயக்கி நடிச்சிருக்க ராயன் படத்தை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த படத்தோட ஒன்லைன் என்னன்னா, சின்ன வயசுல ராயனுடைய அப்பா அம்மா விட்டு போக ராயன் தன்னுடைய தம்பி தங்கச்சியோடு சென்னைக்கு வந்து சேர்றான். அவங்களுக்காகவே கடுமையா உழைச்சு அவங்கள நல்லா பாத்துக்கிறான். இப்ப இவங்க நாலு பேரும் பெரியவங்களானதும் ராயனுடைய ஃபர்ஸ்ட் தம்பியான முத்துவேல் ராயன்னால ஒரு பெரிய பிரச்சனை ஆயிடுது. அமைதியா மாணிக்கமா இருந்த நம்ம ராயன் பாஷாவா மாறி ரவுடிகளை வேட்டையாடுறான். இதுக்கப்புறம் இவனுடைய குடும்பத்துக்கு என்னாச்சுன்றதுதான் மீதி கதை. சரி வாங்க இதை டீடைலிங்கா பார்த்தலாம். படத்தோட ஓப்பனிங் சீன்லயே பிளாக் அண்ட் ஒயிட்ல சில வருஷங்களுக்கு முன்னாடி கிராமத்துல இருக்க ஒரு குடும்பத்தை காட்டுறாங்க. உள்ள பிரசவ வலியில ஒரு அம்மா துடிச்சுக்கிட்டு இருக்காங்க. வெளியே அந்த அம்மாவுடைய மூணு பசங்க இருக்காங்க. அதுல அதுல பெரியவன் பேரு காத்தவராயன், ரெண்டாவது பையன் முத்துவேல் ராயன், மூணாவது மாணிக்கராயன். இந்த மூணு பிரதர்ஸுமே சின்ன வயசுல இருந்தே ரொம்ப ஒத்துமையா இருக்காங்க. சின்ன பசங்களான முத்துவேல் ராயனுக்கும் மாணிக்கராயனுக்கும் எல்லாமே அவங்க அண்ணன் காத்தவராயன் தான். இப்ப பெரியவனான காத்தவராயன் அவங்க தம்பி கிட்ட உங்களுக்கு தம்பி பாப்பா வேணுமா தங்கச்சி பாப்பா வேணுமான்ற மாதிரி கேட்க, எங்களுக்கு தம்பி பாப்பா தான் வேணுன்ற மாதிரி அந்த ரெண்டு பசங்க சொல்ல, எதுக்குன்னு கேட்டா கிரிக்கெட் விளையாட அப்பதான் கரெக்டா இருக்குன்ற மாதிரி இந்த ரெண்டு பசங்க சொல்றானுங்க. ஆனா நம்ம காத்தவராயனுக்கு தங்கச்சி பாப்பா தான் வேணும்னு கேக்குறான். இவன் நினைச்ச மாதிரியே கடைசியா இவங்களுக்கு தங்கச்சி பாப்பா தான் பிறக்கிறா. அடுத்த சீன்ல அந்த பெண் குழந்தைக்கு பேர் வைக்கிறதுக்காக அந்த ஊரை சேர்ந்த பூசாரி வந்திருக்காரு. இப்போ ஓரமா குளிச்சுக்கிட்டு இருக்க நம்ம காத்தவராயன் நான் தான் என் தங்கச்சிக்கு பேர் வைப்பேன்னு சொல்லிட்டு நேரா குழந்தை காது கிட்ட வந்து துர்கான் பேர் வைக்கிறான். சின்ன வயசுல இருந்தே நம்ம காத்தவராயன் தங்கச்சி மேல அதீத பாசத்தோட பாத்துக்கிறான். அதே பாசத்தை தான் தம்பிங்க மேலயும் வச்சிருக்கான். ஒரு நாள் இவங்க அப்பா அம்மா நாங்க டவுன் வரைக்கும் போயிட்டு வரோம், அது வரைக்கும் தம்பிங்களையும் தங்கச்சியும் பாத்துக்கூடான்ற மாதிரி சொல்லிட்டு போறாங்க. போனவங்க அதோட ரெண்டு நாள் ஆளையே காணோம். சோனு மழை வேற பெஞ்சுக்கிட்டு இருக்கு. பெரியவன் காத்தவராயனுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. அதனால தன்னுடைய தங்கச்சி ரெண்டு தம்பிங்களையும் கூட்டிட்டு அந்த ஊர்ல இருக்க பூசாரி கிட்ட போயிட்டு அப்பா அம்மா ரெண்டு நாளா வீட்டுக்கே வரலன்ற மாதிரி சொல்ல, சரிப்பா கவலைப்படாத, ஆள் விட்டு தேடலாம், நீ அது வரைக்கும் நம்ம வீட்லயே தங்கிக்கோன்னு சொல்லிட்டு இந்த நாலு பசங்களையும் அவங்க வீட்லயே தூங்க வச்சிடறாரு. அன்னைக்கு ராத்திரி போல பசங்க தூங்கிட்டு இருக்கும்போது வெளியில ரெண்டு மூணு பேருடைய குரல் கேக்குது. என்னன்னு சொல்லிட்டு காத்தவராயன் ஒட்டு கேட்கும் போது தான் தெரிய வருது, இந்த குழந்தைங்களை அந்த பூசாரி விற்கிறதுக்காக பிளான் பண்ணிட்டாரு. உடனே நம்ம காத்தவராயன் ரெண்டு தம்பிங்களையும் எழுப்பிட்டு குழந்தையும் தூக்கிட்டு அந்த இடத்த விட்டு எஸ்கேப் ஆகலாம்னு பாக்குறான். ஆனா அதுக்குள்ள பூசாரி உள்ள வந்துடுறாரு. உள்ள வந்த உடனே முதல்ல இவனுடைய தங்கச்சி பாப்பாவை தான் கேட்கறான். ஆனா அந்த இடத்துல நம்ம காத்தவராயன் அங்க இருக்கக்கூடிய ஒரு பெரிய கத்தி எடுத்து அந்த பெரியவரை போட்டு தள்ளிட்டு இனி நம்ம வாழ்க்கையில யாருக்கும் பயப்படக்கூடாதுன்னு சொல்லி ரெண்டு தம்பி தங்கச்சியோட அன்னைக்கு ராத்திரி போலவே ரோடுக்கு வந்து வர வண்டியை வழி மறைக்கிறதுக்காக முள்ளு வெட்டி போட அங்க கரெக்டா ஒரு லாரி, அந்த லாரி ஓட்டிட்டு வந்தவர் நம்ம செல்வராகவன். இவர் இந்த படத்துல சேகர்ன்ற கேரக்டர் நடிச்சிருக்காரு. அவருடைய லாரியில அவருக்கே தெரியாம பெரியவன் காத்தவராயன் ரெண்டு தம்பி கை குழந்தையா இருக்க தங்கச்சியை தூக்கிட்டு அந்த லாரியில கள்ளத்தனமா ஏறி சென்னை வந்து சேர்றாங்க. இப்ப இந்த லாரி சென்னையில இருக்க ஒரு மார்க்கெட் வந்திருக்கு. லாரியோட டிரைவர் சேகர் பசங்களை பார்த்ததும் யாரா நீங்க புதுசா இருக்கின்ற மாதிரி கேட்க, அங்கேயும் பெரியவன் காத்தவராயன் கையில கத்தியோட எங்களை எதுவும் பண்றாதீங்கிற மாதிரி மிரட்டுறான். அடுத்த சீன்லயே சேகர் இந்த மூணு பசங்களுக்கும் டீ வாங்கி கொடுத்து, தம்பிங்களா நான் ஊரு விட்டு ஓடி வந்துட்டீங்களா, வீட்டு அட்ரஸ் சொல்லுப்பா, நானே திரும்பி கூட்டு போய் விட்டுறேன்ற மாதிரி சேகர் ரொம்ப நல்லவரா இருக்காரு. ஆனா அந்த இடத்துல நம்ம காத்தவராயன் அவங்க அப்பா அம்மா தான் விட்டு போயிட்டாங்களே, ஊர்லயும் நம்ம காத்தவராயன் பெரிய சம்பவம் பண்ணி தான் வந்திருக்கான். இதுக்கப்புறம் திரும்ப சொந்த ஊருக்கெல்லாம் போக முடியாது, இதே மார்க்கெட்ல நான் ஏதாவது பழப்பு நடத்தி என் ரெண்டு தம்பியும் தங்கச்சியும் நானே பாத்துக்கிறேன்ற மாதிரி காத்தவராயன் பயங்கர ஸ்ட்ராங்கா சேகர் கிட்ட கேட்க, சரி ஓகேன்னு சொல்லிட்டு அதே மார்க்கெட்ல இவனுக்கு ஒரு கூலி வேலையை வாங்கி கொடுக்குறாரு. அண்ட் இந்த பசங்க தங்கறதுக்கான ஒரு வீட்டையும் சேகரே எடுத்து கொடுக்குறாரு. பெரியவன் காத்தவராயன் தான் ஒரு அப்பா ஸ்தானத்துல தன்னுடைய ரெண்டு தம்பியும் தங்கச்சியும் ரொம்ப கண்ணு கருத்துமா பாத்துக்கிறான். அப்படியே இப்போ கரண்ட்ல இவங்க இருக்க ஏரியால இருக்கக்கூடிய பார்ல ராயன் ஃபேமிலிக்கு கார்டியன் மாதிரி இருக்கக்கூடிய சேகர் கிட்ட ரெண்டு பேர் வந்து ராயன் ஃபேமிலி இப்ப சொந்தமா ஃபாஸ்ட் ஃபுட் கடையை வச்சு நடத்திட்டு இருக்கானுங்க. அந்த கடையை கேட்டு ரெண்டு பேர் வந்திருக்கானுங்க. அவனுங்க கிட்ட நம்ம சேகர், பாருங்கப்பா என்கிட்ட கேட்ட மாதிரி ராயன் பிரதர்ஸ் கிட்ட போய் கேட்டுறாத, அவனுங்க ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு மாதிரியும், அதுலயும் பெரியவன் காத்தவராயன் கிட்ட வச்சுக்கவே வச்சுக்காத, ஏன் பிறந்தன்ற லெவலுக்கு ஒன்னு ஆக்கிடுவான்ற மாதிரிலாம் இவர் பில்டப் குத்துனுங்கிறாரு. இந்த பஞ்சாயத்து போயிட்டு இருக்கும் போதே அங்க நம்ம காத்தவராயனுடைய ஃபர்ஸ்ட் தம்பியான முத்துவேல் ராயன் நல்லா வளர்ந்துட்டான். அவன் இப்ப நேரா பாருக்கு தான் வந்திருக்கான். இந்த முத்துவேல் ராயனை பத்தி சொல்லணும்னா எந்த வேலை வெட்டிக்கும் போகாம குடிச்சிட்டு ஊரை சுத்திக்கிட்டு இருக்கான். உள்ள வந்தவன் சேகர் கிட்ட என்னென்ன தம்பி பாத்தீங்களான்ற மாதிரி கேட்க, அவன் ஏன்பா பாருக்கெல்லாம் வரான், அவன் பொறுப்பா காலேஜ் போயிருக்கான்னு அப்படியே கட் பண்ணி காலேஜ்ல இருக்க ஒருத்தனை காட்டுறாங்க. இவன் தான் இவங்களுடைய கடைசி தம்பியான மாணிக்கராயன். இவன் கொஞ்சம் பொறுப்பா காலேஜ் எல்லாம் படிச்சுக்கிட்டு இருக்கான். இப்போ இவன் காலேஜ் எலெக்ஷன்ல நின்று இருக்கிறதுனால இவனுக்கு ஆப்போசிட்ல நிக்கிற ஸ்டூடெண்ட் வந்து பெரிய பொலிட்டிஷியனுடைய பையன். அவன் வந்து இவங்கிட்ட வாபஸ் வாங்க சொல்லி நிக்கிறான். அந்த சீனே கிடையாதுன்னு நம்ம மாணிக்கராயன் வந்த பையனை அந்த ரெஸ்ட் ரூம்ல வச்சே போட்டு பொளந்துடுறான். அப்படியே சைமல்டேனியஸா பார்ல இந்த ராயன் ஃபேமிலி நடத்துற கடையை கேட்டு வந்திருக்கானுங்களே, தைரியம் தான் எங்க கடையே நீங்க விலை கேட்டு வந்திருப்பீங்கன்னு நம்ம முத்துவேல் ராயன் என்ன கோவத்துல இருந்தானோ தெரியல, அங்க வந்து பீர் பாட்டில் எடுத்து அவன் தலையில ஒரே அடி, அவ்வளவுதான் சீன் ஆயிடுது. இப்ப அதே பாருக்கு ஒரு லேடி வந்து முத்துவேல் ராயனை போட்டு பொல பொல பொளந்துக்கிட்டு ஏண்டா என்ன வீடு காமாட்சி வீட்டுக்கு போயிட்டியா அப்படின்ற மாதிரிலாம் இந்த லேடி வந்து இவங்க கிட்ட பிரச்சனை பண்ணிட்டு இருக்கான். ஆக்சுவலா இவன் நம்ம முத்துவேல் ராயனுடைய கேர்ள் ஃப்ரெண்ட். இப்படிதான் இவங்க அப்பப்போ சண்டை போட்டுப்பாங்க. இதுல நம்ம முத்துவேல் பாரு காமாட்சி என்னுடைய ஃப்ரெண்டு, நீ தான் என்னுடைய லவர், இந்த கிளாரிட்டி கூட உனக்கு இல்லையா அப்படின்ற மாதிரிலாம் ரொம்ப நக்கலா பேசிக்கிட்டு இருக்கான். எறா எறா அவங்க கிட்ட சொல்றவங்க கிட்ட சொன்னாதான் நீ திருந்துவேன்னு சொல்லிட்டு அன்னைக்கு ராத்திரி போல அந்த ஏரியால ராயன் ஃபேமிலி நடத்துற ஃபாஸ்ட் ஃபுட் கடையை தான் காட்டுறாங்க. இங்க தான் நம்ம படத்துடைய ஹீரோவுடைய இன்ட்ரோ. நம்ம தனுஷ் தான் மூத்த அண்ணன் காத்தவராயனா நடிச்சிருக்காரு. சின்ன வயசுல கையில ஒண்ணுமே இல்லாம இந்த மார்க்கெட்டுக்கு வந்தவர் இப்போ ஒரு கடையை வச்சு ரன் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ரொம்ப அமைதியான ஒரு வாழ்க்கையை வாழணும்னு நினைக்கிறதா நம்ம காத்தவராயன். காலேஜ் முடிஞ்சதும் மாணிக்கவேல் ராயன் அண்ணன் கூட வந்து ஃபாஸ்ட் ஃபுட் கடையில அவனுக்கு ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்கான். இப்படி பரபரப்பா கடை போய்கிட்டு இருக்கும்போது முத்துவேல் ராயனுடைய கேர்ள் ஃப்ரெண்டான மேகல இருக்கால, அவன் நேரா கடைக்கிட்டே வந்து இவன் தம்பியோட பழக்க வழக்கம் எதுவும் சரியில்லை, கொஞ்சம் பார்த்து கண்டிங்கன்ற மாதிரி இவன் சொல்லிட்டு போக, சரிமா நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு அவளை அனுப்பிச்சு விட்டுட்டு கடைசியா தான் முத்துவேல் ராயன் ஹெல்ப் பண்றதுக்காக கடைக்கு வந்திருக்கான். இந்த முத்துவேல் ராயன் எப்பவுமே இப்படிதாங்க, கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லாதவன், எதையாவது ஏழரை இழுத்துட்டு வந்துருவான். பெரியவன் காத்தவராயன் தன்னுடைய தம்பியை தனியா கூப்பிட்டு, இங்க பாரு மேகலை மாதிரி நல்ல பொண்ணெல்லாம் கிடைக்க மாட்டா, உருப்படியா ஒரு நல்ல வேலைக்கு போயிட்டு அவளை கல்யாணம் பண்ணி ஒரு நல்ல வாழ்க்கை வாழ பாருன்ற மாதிரி எல்லாம் அட்வைஸ் கொடுத்து அனுப்புறாரு. அதுக்கப்புறம் கடை வேலை எல்லாம் முடிச்சுட்டு அண்ணன் தம்பிங்க மூணு பேருமே அவங்க அவங்க வீட்டை நோக்கி போயிட்டு இருக்காங்க. இதுல ரெண்டு தம்பிங்களுக்கும் அண்ணன் மேல அவ்வளவு ஒரு மரியாதை. வீட்டுக்கு வந்ததும் அங்க ஒரு பொண்ணு பப்ஜி விளையாடிட்டு இருக்கால, இவ தாங்க இவங்களுடைய கடைசி தங்கச்சி துர்கா. இந்த மொத்த குடும்பத்தையும் பாத்துக்கிறவளே இவ தான். ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி நம்ம காத்தவராயனுக்கு தங்கச்சி மேலதான் அதீத பாசம். இப்படி இவங்க நாலு பேருமே குடும்பமா ரொம்ப சந்தோஷமா அந்த ஊர்ல வாழ்க்கை நடத்திக்கிட்டு இருக்க. கட் பண்ணா அடுத்த நாள் காலையில போல இவங்க ஃபேமிலிக்கு கார்டியன் மாதிரி இருக்க நம்ம சேகர் இருக்கார்ல, அவரு காலையிலே பெரியவன் ராயனை பார்த்து பேசுறதுக்காக வந்திருக்காரு. என்னன்னா நேத்து பார்ல இவன் தம்பி ஒருத்தனுடைய மண்டையில பீர் பாட்டில போட்டு உடைச்சான்ல, அவன் இந்த ஊர்லயே பெரிய கையா இருக்க துரை கிட்ட இந்த விஷயத்த சொல்லியிருக்கான் போல. இந்த பிரச்சனையில துரை இன்வால்வ் ஆனார்னா பெரிய பிரச்சனை ஆயிடும், அதுக்கு முன்னாடி நாமளே அவர் வீட்டுக்கு போய் அவரை பார்த்து பேசிடலாம்ன்ற மாதிரி சேகர் ராயனை கூட்டிட்டு துரை அண்ணன் வீட்டுக்கு போறாரு. துரை அந்த ஊர்ல ஒரு பெரிய கேங்ஸ்டரா இருக்காரு. ஆல்ரெடி உள்ள ஒரு மீட்டிங் போயிட்டு இருக்கு, கொஞ்சம் ஓரமா நில்லுங்கன்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் ஓரமா நின்னுகிட்டு இருக்க அப்படியே வீட்டுக்குள்ள அந்த ஊரை சேர்ந்த ரெண்டு பெரிய கேங்ஸ்டரை காட்டுறாங்க. அதுல ஒருத்தன் பேர் சேதுராமன், அந்த கேரக்டர்ல எஸ் ஜே சூர்யா நடிச்சிருக்காரு. ஆப்போசிட்ல சித்தப்பு சரவணன் இருக்காருல்ல, அவர் தான் தோரன்ற கேரக்டர்ல நடிச்சிருக்காரு. இப்போ இந்த ரெண்டு கேங்ஸ்டரை பத்தி போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இந்த ஊருக்கு புதுசா போஸ்டிங் வாங்கிட்டு வந்திருக்க நம்ம பிரகாஷ் ராஜ் கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி இந்த துரைக்கும் சேதுக்கும் இடையே இருபத்தஞ்சு வருஷம் பகை இருக்கு. அது என்னன்னா சேதுராமனுடைய அப்பாவை போட்டுட்டு தான் துரை அந்த ஏரியாவே பிடிச்சிருக்கானா. அதனால அப்போத்துல இருந்தே சேதுராமனுக்கு துரை மேல ஒரு கிரட்ஜ் இருக்கு. இருந்தும் இவனுக்கு ரெண்டு பேரும் பேச்சுவார்த்தையில இவனுடைய பிசினஸ் ரன் பண்ணிட்டு இருக்கானுங்க. இவனுங்க பண்றது பூராவுமே இல்லீகல் பிசினஸ். ஆனா மாத்தி மாத்தி இவங்களுடைய ரிவெஞ்சை தீர்த்துக்கிறதுக்காக எப்படான்னு சொல்லிட்டு காத்துக்கிட்டு இருக்கானுங்க. இதுல நம்ம சேதுராமனுக்கு ரெண்டு ஒய்ஃப், பெரிய பொண்டாட்டியா வரலட்சுமி சரத்குமார் நடிச்சிருக்காங்க. ரெண்டு பேரையும் தனித்தனி ஏரியால தான் வச்சு நம்ம சேது மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இப்ப இந்த ரெண்டு கேங்ஸ்டருடைய மீட்டிங் முடிஞ்சதுமே சேது அவங்க ஆளுங்கிட்ட போகும்போதே சரியான டைம் வரட்டும், அப்ப இந்த துரையோட கதையை முடிப்போன்ற மாதிரிலாம் பேசிட்டு போறானுங்க. அடுத்ததான் நம்ம சேகரும் ராயனும் துரை அண்ணனை மீட் பண்றதுக்காக உள்ளுக்குள்ள போக அங்க துரை அண்ணன் பேப்பர் படிச்சுக்கிட்டே ரொம்ப கேஷுவலா, என்னப்பா ராயா காலையிலே என்ன பார்க்க வந்திருக்குன்ற மாதிரி கேட்க, இல்லண்ணே இந்த மாதிரி பார்ல தம்பியால ஒரு சின்ன சீன் ஆயிடுச்சு, கேள்விப்பட்டேன் உன் தம்பிக்கு கை நீளுது, பார்த்து இருந்து சொல்லு, இதுக்கப்புறம்லாம் இந்த மாதிரி பேசிக்கிட்டெல்லாம் இருக்க மாட்டேன், இதே மாதிரி தான் பத்து வருஷத்துக்கு முன்னாடி நீ ஒரு பெரிய ஏழரை இழுத்துட்டு வந்த, அதை பேசியே சால்வ் பண்ணி இப்போ ஒரு நார்மலான லைஃப் வாழ்ந்துகிட்டு இருக்கல, அதே மாதிரி உன் தம்பியும் இருந்துக்க சொல்லு, இல்லைன்னா இருக்கிற இடம் தெரியாம போயிடுவான், அதுக்கப்புறம் என்கிட்ட வந்து பேசியெல்லாம் பிரயோஜனம் இல்லைன்ற மாதிரி ஒரு பேசி அனுப்பிடுறாரு. வெளில வரும்போதே நல்ல வேலைப்பா இவரை பார்த்து பேசிட்டோம், இல்லைன்னா பெரிய பிரச்சனையில போய் விட்டுருக்கோம் இதுன்ற மாதிரிலாம் சேகர் சொல்லிக்கிட்டே வரும்போது அந்த தங்கச்சி துர்கா அண்ணன் முத்துவேல் ராயனை போலீஸ் பிடிச்சிட்டு போயிட்டாங்கன்ற மாதிரி சொல்ல அடுத்த சீன்லயே நம்ம ஹீரோ ஸ்டேஷனுக்கு போயிருக்கான். அந்த ஸ்டேஷன்ல இருக்க இன்ஸ்பெக்டர் தம்பி போற வரவனெல்லாம் பீர் பாட்டிலால மண்டை உடைப்பான், அங்க என்ன வேடிக்கை பார்த்துட்டு இருக்க முடியுமா சார், என் தம்பி ரிலீஸ் பண்றதுக்கு என்ன பண்ணணும்னு சொல்லுங்க நான் செய்யறேன்ற மாதிரி நம்ம ராயன் கேட்க, எப்பா என் கையில எதுவும் இல்ல, கம்ப்ளைண்ட் கொடுத்தவனே கேஸ் வாபஸ் வாங்கினாதான் உன் தம்பியை வெளில விடுவேன்ற மாதிரி இன்ஸ்பெக்டர் ஸ்ட்ரிக்டா சொல்லிடுறாரு. அடுத்த கட்லயே இந்த கம்ப்ளைண்ட் கொடுத்தவன் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்கான். அவனை பாக்குறதுக்காக நம்ம ராயன் போயிருக்காரு. உள்ள இவன் தம்பி பீர் பாட்டிலால உடைச்சதுனால மண்டையில எட்டு தையல் போட்டு பெட் ரிடனா இருக்கான். அவன் ராயனை பார்த்து, பாரு உன் தம்பி இதுக்கப்புறம் ஆயுஸ்க்கும் வெளியிலே வராத மாதிரி நான் கேஸ் ஸ்ட்ராங் ஆக்குறேன்ற மாதிரி சொல்ல, அப்ப நம்ம ராயன் அவன் பக்கத்துல போயிட்டு ஜெயிலுக்கு என் தம்பி போக மாட்டான், நான் தான் போவேன், ஏன்னா நீ இப்ப கேஸை வாபஸ் வாங்கலனா உன் கழுத்தை அறுத்துடுவேன், அதுக்கப்புறம் எத்தனை தையல் போட்டாலும் நீ பொழைக்க மாட்ட, இப்ப நீ என் தம்பி மேல போட்ட கேஸை நீ வாபஸ் வாங்கல கண்டிப்பா உன் சங்க அறுத்துருவன்ற மாதிரி அவனுக்கு உயிர் பயத்தை காட்டுற அளவுக்கு மிரட்ட அடுத்த கட்லே இவன் கேஸை வாபஸ் வாங்கிட்டான். அடுத்த கட்லே ஸ்டேஷன்ல இருக்க இன்ஸ்பெக்டர் ராயனை பார்த்து, என்னப்பா சொன்ன கேஸ் உடனே வாபஸ் வாங்கிட்டான் சார், நான் கெஞ்சி கேட்டேன் சார்ன்ற மாதிரி இங்க வந்து நம்ம ராயன் ரொம்ப நார்மலா நடந்துக்கிறான். கெஞ்சி கேட்ட ரைட் ஓகே தம்பி கூட்டு போன்ற மாதிரி ஸ்டேஷன்ல இருந்து அவனை ரிலீஸ் பண்ணிடுறாங்க. வெளியே வந்ததுமே நம்ம ராயன் முத்துவேலை பிடிச்சி திட்டுறான். இந்த பாருடா பண்றது எதுவும் சரியில்லை, ஒழுங்கா உன்னை மாத்திக்கோன்ற மாதிரி திட்டிட்டு போயிடுறான். கட் பண்ணா இப்ப இந்த ஊருக்கு புதுசா வந்திருக்கக்கூடிய போலீஸ் ஆஃபீஸர் கிட்ட அவருடைய அசிஸ்டன்ட் கேக்குறாரு, ஏன் சார் இப்பதான் நீங்க இந்த ஊருக்கு ஃப்ரெஷ்ஷா வந்திருக்கீங்க, வந்த உடனே ரவுடிசம் மொத்தமா அழிக்கணும்னு நினைக்கிறீங்களே, என்ன காரணம்னு கேட்க, சில வருஷங்களுக்கு முன்னாடி இந்த ஊர்ல ஒரு நேர்மையான எஸ்ஐ இருந்தார், அவருடைய பேர் ரத்தனம். அவரை அவரை இந்த ஊரை சேர்ந்த ரவுடிங்க தான் கொளுத்தி கொன்னுட்டாங்க. செத்து போன அந்த எஸ்ஐ என்னுடைய அப்பா. இந்த ஊர்ல இருக்க ஒரு ரவுடி பையன் இல்லாம வாஷ் அவுட் பண்றதுக்காக தான் மெயினா நான் இங்க வந்திருக்கன்ற மாதிரி இவருடைய மோட்டிவ் இங்க சொல்ல அப்படியே கட் பண்ணா அன்னைக்கு ராத்திரி போல அண்ணன் திட்டான்ற வருத்தத்துல முத்துவேல் பார்ல சரக்கு அடிச்சுட்டு அப்படியே சோக பாட்டு பாடிக்கிட்டு இருக்க இவனுடைய கேர்ள் ஃபிரண்ட் மேகல லாஸ்ட் தம்பியான முத்துவேல் கிட்ட ஏன்டா உங்க அண்ணன் இப்படி இருக்கான்னு கேட்க, அவனையும் என் அண்ணன் என்ன மாதிரியே ஸ்கூல்ல சேர்த்து படிக்க வச்சாரு, ஆனா அவனுக்கு படிப்பு ஏறல, இப்படி உதாரணமா சுத்தின்னு இருக்கான்ற மாதிரி முத்துவேலை பத்தி சொல்ல கேட்டதும் இந்த மேகலை, டேய் அவனை பத்தி எனக்கு நல்லா தெரியும், நான் கேட்டதும் உன் பெரிய அண்ணன் ராயன் அவர் ஏன் எப்பவுமே ஒரு மாதிரி உருனே இருக்காரு? ஓ அதுவா, சின்ன வயசுலயே எங்க அப்பா அம்மா எங்களை விட்டுட்டு போயிட்டாங்க, திரும்ப வரவே இல்லை, என்ன காரணம்னு தெரியல, ஆக்சிடென்ட்ல போய் சேர்ந்துட்டாங்களா, யாராவது அவங்களை கொலை பண்ணிட்டாங்களா, இல்ல எங்களை விட்டுட்டு ஓடிட்டாங்களா, எதுவுமே தெரியல. அவங்க போனதுல இருந்தே அப்பா அம்மா ஸ்தானத்துல எங்க அண்ணன் தான் எங்களை வளர்க்குறாரு, சின்ன வயசுல இருந்தே வளர்க்குறது எவ்வளவு கஷ்டம் தெரியல, அதனால தான் அவர் அப்படி இருக்காரு. இப்படிலாம் இவன் ராயனை பத்தி சொல்ல ஜோன்னு மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு. தங்கச்சி துர்கா அண்ணனை கூட்டு போறதுக்காக வந்திருக்கா. மத்தியானம் கூட சாப்பிட வீட்டுக்கு வரல, ஆனா வீட்டுக்கு போலாம்னு சொல்லிட்டு தங்கச்சி தான் அண்ணனை கூட்டு போறா. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நம்ம ராயனுக்கு அவங்க தங்கச்சி மேல அவ்வளவு உயிர். இந்த பக்கம் நம்ம முத்துவேல் அன்னைக்கு ராத்திரி போல சோக பாட்டை பாடிட்டு ஃபுல்லா குடிச்சிட்டு அங்கிருந்து நேரா இவனுடைய கேர்ள் ஃப்ரெண்டான மேகலை வீட்டுக்கு தான் போய் கதவை தட்டுறான். உள்ள மேகலையோட அப்பா இருக்காரு. அவருக்கு இவனை பார்த்தாலே பிடிக்காது, ஒழுங்கா வீட்டுக்கு போயிடுறான்ற மாதிரி திட்டிட்டு இருக்காரு. யோ நான் பார்க்க வந்தேன், உன் பொண்ணை தான் பார்க்க வந்தேன்னு சொல்லிட்டு அங்க மேகலையும் வழக்கம் போல இவன் மேல இந்த கோவம்லாம் போய் அப்படியே ஜாலியா வாட்டர் பாக்கெட் சாங். அந்த சாங்லயே மாண்டேஜ் சீன்ஸா நம்ம ராயன் சேகர் மூலியமா தங்கச்சிக்கு ஒரு கவர்மெண்ட் மாப்பிளைய பாத்துருக்காரு. இப்படியே இந்த சாங் ஃபீல் குட்டா முடிய காலேஜ்ல லாஸ்ட் தம்பி மாணிக்கராயன் காலேஜ் எலெக்ஷன்ல நிக்கிறான்ல, அது அங்க இருக்கிற ஆப்போசிட் பார்ட்டிக்கு பிடிக்கல. அதனால போலீஸை கூப்பிட்டு இவனை வச்சு மிரட்டுறாங்க. இதை இவன் நேரா வீட்டுக்கு வந்ததும் அண்ணன் ராயன் கிட்ட, அண்ணன் எனக்கு காலேஜ் எலெக்ஷன்ல இருந்து வாபஸ் வாங்க சொல்லி மிரட்டுறாங்க, வந்து என்னன்னு கேளுன்ற மாதிரி இவன் கேட்டுட்டு நிக்க, அதுக்கு ராயன் நாளைக்கு முதல்ல எலெக்ஷன்ல இருந்து வாபஸ் வாங்கு, அதுதான் உனக்கு நல்லது, நம்ம குடும்பத்துக்கும் நல்லது. இப்படிதான் இந்த காலேஜ் எலெக்ஷன் ஆரம்பிக்கும். அப்புறம் ஒவ்வொரு பிரச்சனையா வந்து கடைசியில நீ ரோட்ல செத்து கிடப்ப, நமக்கு எதுக்கு அதெல்லாம், போயிட்டு ஒழுங்கா முதல்ல அந்த எலெக்ஷன்ல இருந்து வாபஸ் வாங்கு, தங்கச்சி பொண்ணு பார்க்க அடுத்த வாரம் வீட்டுக்கு வராங்க, முதல்ல போய் அந்த வேலையை பாருங்கடான்ற மாதிரி ராயன் சொல்லி அனுப்ப இந்த விஷயம் மாணிக்கத்துக்கு சுத்தமா பிடிக்கல. இதுல முத்துவேல் வேற, டேய் எதுக்குடா நீ அண்ணன் கிட்ட சொன்ன, என்கிட்ட சொல்லியிருந்தாலே இந்த ப்ராப்ளம் நான் சால்வ் பண்ணிருப்பேன்ல, இப்ப பார் எதுவுமே பண்ண முடியாத மாதிரி போயிடுச்சு. அவ்வளவுதான். அடுத்த சீன்லயே அண்ணன் சொன்ன மாதிரி எலெக்ஷன்ல இருந்து இவன் வாபஸ் வாங்குறான். இந்த விஷயம் இவனை ரொம்பவே பாதிச்சிடுது. கட் பண்ணா இந்த பக்கம் நம்ம கேங்ஸ்டர் சேதுராமன் ஒரு ஃபர்ஸ்ட் ஒய்ஃபோட வீட்ல இருந்து செகண்ட் ஒய்ஃப் வீட்டுக்கு இன்னைக்கு ராத்திரி போப்பாரு. இந்த விஷயம் ஃபர்ஸ்ட் ஒய்ஃப் சுத்தமா பிடிக்கல, எப்ப பார்த்தாலும் அங்கேயே போயிருங்க அப்படின்ற மாதிரி சண்டை போட்டு தான் அனுப்புறா. இது எப்பவும் நடக்கிறதான்ற மாதிரி சேதுராமன் ஆளுங்களோட செகண்ட் ஒய்ஃபோட வீட்டை நோக்கி போயிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு கேங் இவங்க காரை வழி மறிச்சு சரமாரியா தாக்குறாங்க. இந்த தாக்குதல்ல இருந்து சேது ஜஸ்ட் மிஸ்ல எஸ்கேப் ஆயிரான். அந்த தாக்குதலை யார் பண்ணிருக்கான்னு பார்த்தா இந்த ஊருக்கு புதுசா வந்திருக்காருல போலீஸ், அவர் தான் ஹிந்திக்காரங்களை வச்சு இந்த வேலையை பண்ணிருக்காரு. அந்த ஹிந்திக்காரங்களையும் தடையுமே இல்லாம ஷூட் பண்ணி கொன்னுறாரு. இவர் எதுக்காக இந்த வேலையை பண்ணிருக்காருன்னா, இப்ப சேது மட்டும் புத்திசாலியா இருந்தா இவனை தாக்க வந்தவங்க யாருன்னு விசாரிப்பான். அதே முட்டாளா இருந்தா இவனுக்கு இருக்கிற ஒரே எதிரியான துரை அவன் தான் இவனை போட வந்தான்னு அவன் மேல ரிவெஞ்ச் எடுப்பான். சேது புத்திசாலியா முட்டாளான்னு இவன் யோசிச்சுட்டு இருக்கும்போது கட் பண்ணா இங்க சேது செகண்ட் ஒய்ஃப் வீட்டுல மருந்து போட்டுக்கிட்டு போலீஸ் நினைச்ச மாதிரி இவன் முட்டாளா தான் யோசிக்கிறான். இவனை தாக்குன அந்த கும்பல் துரை தான் அனுப்பியிருக்கான்னு அவங்கள பழித்திக்க இது ஒரு சான்ஸா எடுத்துக்கிறான். போலீஸ் போட்ட பிளான் படி இந்த ரெண்டு கேங்கும் மோதிக்கு போறாங்க. அதுதான் இந்த புது போலீஸ்க்கும் தேவை. கட் பண்ணா இந்த பக்கம் நம்ம ராயன் வீட்டுல தங்கச்சியை பொண்ணு பாக்குறதுக்காக வந்திருக்காங்க. வந்த மாப்பிள்ள கவர்மெண்ட் உத்தியோகம், அதனால அவங்க சைட்ல இருந்து வரதட்சணையை அதிகமா எதிர்பார்க்கறாங்க. அங்க நம்ம ராயன், நான் பேங்க்ல கொஞ்சம் பணம் சேர்த்து வச்சிருக்கேன், மொத்தமா என் தங்கச்சியை கொடுத்துறேன், அதோட நாங்க ஒரு ஃபாஸ்ட் ஃபுட் கடையும் நடத்திக்கிட்டு இருக்கோம், அந்த கடையும் மொத்தமா என் தங்கச்சிக்கு கொடுத்துறன்ற மாதிரிலாம் வாக்கு கொடுக்க இந்த சம்பந்தமும் ஓகே ஆயிடுது. ஆனா அன்னைக்கு ராத்திரி போல தம்பி முத்துவேல் ராயனுக்கு ராயன் அந்த ஃபாஸ்ட் ஃபுட் கடையை மொத்தமா அவங்களுக்கே கொடுத்துறேன்னு சொன்ன விஷயம் இவனுக்கு சுத்தமா பிடிக்கல. பேங்க்ல இருக்கக்கூடிய பணம் கொடுக்குறேன்னு சொன்னா ஓகே, கடையும் கொடுத்துட்டா நம்ம பழப்பு எப்படி ஓடும், நீ ஏன்னா தேவையில்லாம இதுக்கு ஒத்துக்கிற? உங்க தங்கச்சி வந்து அண்ணன் எது செஞ்சாலும் கரெக்டா தான் செய்யும், இன்னும் அவளுக்கு இந்த மாதிரி கடையெல்லாம் வாங்கிட்டு போறதுல விருப்பமே இல்லை, ஆனா எனக்கு இந்த வரனே வேணான்ற மாதிரி அவ ஒரு முடிவோட வந்திருக்கா. இதெல்லாம் கேட்டுட்டு இருக்கு நம்ம ராயன், இந்த ஊருக்கு நம்ம வரும்போது வெறும் கையோட தானே வந்தோம், அதுக்கப்புறம் தான் இந்த கடையெல்லாம் வந்துச்சு, இந்த கடை இல்லைன்னா என்ன நம்மளால பழைக்க முடியாதா, எல்லாம் பெரியவங்களாயிட்டீங்க அதான் பேசுறீங்க, போங்க எல்லாம் நான் பாத்துக்கிறேன்ற மாதிரி பேசி அனுப்பிடுறாரு. இந்த விஷயம் முத்துவேல் ராயனுக்கு வேற சுத்தமா பிடிக்கல. இந்த சீன்ல இவன் லவ் பண்ற மேகலோட அப்பா இருக்கான்ல, அவன் நேரா முத்துவேல் கிட்ட வந்து, டேய் உன் தங்கச்சிக்கு மட்டும் நல்லா படிச்ச கவர்மெண்ட் உத்தியோகத்துல இருக்க மாப்பிள்ளையா பாப்பீங்க, என் பொண்ணுக்கு மட்டும் உன்ன மாதிரி குடிகார பையனை கட்டி வைக்கணுமா, ஒழுங்கு மரியாதை அவளை விட்டு போயிடுன்ற மாதிரி இவர் ஒரு பக்கம் வந்து இன்னும் டென்ஷன் ஏத்த கோவத்துல அவர் அடிச்சு விரட்டி விட்டுறான். கற்பனா அன்னைக்கு ராத்திரி போல சேதுவோட ஆட்கள்லாம் கையில வெப்பன்ஸோட அந்த ஏரியால இருக்க பாருக்கு போயிருக்கானுங்க. ஏன்னா அந்த பார்ல தான் துரையோட ஆட்களும் வந்திருக்கானுங்க. சோ அந்த இடத்துல வச்சு அவனுங்களை சம்பவம் பண்றதுக்காக தான் போயிருக்கானுங்க. இந்த விஷயம் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு தெரிஞ்சு அந்த பார்ல என்ன நடக்க போகுதுன்னு இவனுங்க ஒரு பக்கம் நோட்டம் விட்டுக்கிட்டு இருக்க, அதே பார்ல தான் ஃபுல் கோவத்துல நம்ம முத்துவேல் ராயன் சரக்கு அடிச்சுக்கிட்டு இருக்கான். அப்ப அங்க இவனுடைய கேர்ள் ஃப்ரெண்டான மேகலை வந்து என் அப்பா மேலேயே கை வைப்பேன்ற மாதிரி வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்கா. இவன் இப்படி அசிங்கமா கத்திட்டு போனதை பார்த்துட்டு அங்க இருக்கக்கூடிய துரையோட ஆட்கள் முத்துவேல் ராயனை அசிங்கப்படுத்துற மாதிரி சிரிக்க, ஆல்ரெடி அவன் ஃபுல் கோவத்துல இருந்தாங்க, அவனுங்களை போயிட்டு அடிக்க ஆரம்பிச்சிடறான். இந்த சண்டையில ஆல்ரெடி அங்க இருக்க சேதுவோட ஆட்கள் அவனுங்க முக்கியமா வந்தது துரையோட ஆட்களை போடுறதுக்காக தான். அங்க இப்போ கேங் வார் ஆயிடுது. அதுல தெரியாதனமா நம்ம ராயனுடைய தம்பி முத்துவேல் ராயனும் மாட்டிக்கிறான். அவன் கையில கிடைக்கிறவனாலாம் வெட்டி வீழ்த்திக்கிட்டு இருக்கான். கடைசியா அந்த பார்ல ஒருத்தனுக்கு ஒருத்தன் வெட்டிக்கிட்டு சாக இந்த கேங் வார்ல உயிர் பொழைச்சிருக்கிறது நம்ம ராயன் தம்பியான முத்துவேல் ராயன் மட்டும் தான். ஆனா அவனுக்கும் கத்தி குத்து ஏற்பட்டு ஒரு ஓரமா உட்காந்துட்டு இருக்கான். வீட்டுல தங்கச்சி துர்கா அண்ணன் இன்னும் வரலன்ற மாதிரி சோகமா உட்காந்துக்கிட்டு இருக்க, நாங்க போய் பார்த்து கூட்டிட்டு வரோம்னு ராயனும் மாணிக்கமும் கிளம்பி போறாங்க. போகும்போதே மாணிக்கம் கிட்ட நீ பார் பக்கம் போய் பாரு, நான் மார்க்கெட் பக்கம் போய் பாக்குறேன்ற மாதிரி ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு திசையா பிரிஞ்சு தேடுறாங்க. இதுக்கு இடையில இந்த போலீஸ் அவங்க போட்ட பிளான் படி ரெண்டு கேங்கும் மாறி மாறி வெட்டிக்கிட்டு செத்துட்டானுங்களே, எல்லாம் போய் சேர்ந்துட்டானுங்களான்னு சொல்லிட்டு இந்த இன்ஸ்பெக்டர் உள்ள வந்து எல்லாத்தையும் செக் பண்ணிட்டு இருக்காரு. லாஸ்ட்ல ஒரு குப்பைமேட்டு ஓரமா நம்ம ராயனுடைய தம்பி முத்துவேல் அங்க கத்தி குத்து வாங்கி அரை மயக்கத்துல இருக்கான். இவன் இந்த ரெண்டு கேங்ல யாரோ ஒரு கேங்க சேர்ந்தவன் இவனை ஒரு போட்டோ எடுத்துட்டு போயிறாங்க. இந்த பக்கம் தம்பியை தேடிக்கிட்டு இருக்கா ராயனுக்கு வீட்டுல இருந்து அவன் தம்பி கிட்ட இருந்து கால் வருது. முத்துவேலை கண்டுபிடிச்சு வீட்டுக்கு கூட்டு வந்துட்டான் அவன் சொல்ல உடனே ராயன் வீட்டுக்கு போய் பாக்குறான். உள்ள இவன் தம்பி முத்துவேல் வயித்துல குத்து வாங்கி ஒரு மாதிரி அரை போதையில உளறிக்கிட்டு இருக்கான். ஒருத்தனையும் உள்ள எல்லாரையும் வெட்டி சாச்சிட்டன்ற மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு இருக்கான். அப்போ துர்காக்கு சேகர் கிட்ட இருந்து கால் அட்டன் பண்ணி பேசினா, பார்ல ஏதோ பெரிய பிரச்சனையா இருக்கு, இதுல துரையோட பையனை யாரோ குத்திட்டாங்க, நீங்கெல்லாம் வீட்லயே சேஃபா இருங்க, வெளியில வந்துடாதீங்கன்ற மாதிரி அவர் போன் பண்ணி இன்ஃபார்ம் பண்றாரு. இந்த விஷயம் கேட்டதுமே இவங்க குடும்பமே அதிர்ந்து போகுது. இதே ஷாக்ல நம்ம ராயன் இருக்கும்போது துரை கிட்ட இருந்தே கால் வருது. அட்டன் பண்ணி பேசினா அந்த எண்ட்ல இருக்கக்கூடிய துரை பயங்கர கோவமா, பாரு எனக்கு தேவையானதெல்லாம் உன் குடும்பத்துல இருந்து ஒரே உயிர், உன் தம்பி முத்துவேல் ராயனை ஒழுங்கு மரியாதை வீட்டுல கொண்டு வந்து விட்டுடு, உனக்கு இதுக்கு ஒரு நாள் தான் டைம், அப்படி இல்லைன்னா என்ன நடக்கணும் உனக்கே தெரியும், குடும்பத்துல ஒருத்தன் மிஞ்ச மாட்டேங்கிற மாதிரி ஒரு போன் பண்ணி மிரட்ட ராயனுக்கு என்ன சொல்றதுனே தெரியல. இப்போ துரை வீட்டுல இருந்த ஒரு பையன் போயிட்டானேன்ற மாதிரி பயங்கர சோகத்துல இருக்காங்க. ராயன் தம்பி விடவே கூடாது, கொன்னே ஆகணும்னு கங்கணம் கட்டிட்டு இருக்காங்க. அப்ப இவனுடைய வீட்டுக்குள்ள ஒருத்தன் அலறிக்கிட்டே வந்து அவங்க வந்துகிட்டு இருக்காங்கன்றான். யாரான்னு பார்த்தா அமைதியா இருந்த நம்ம ராயன் அசுரனா மாதிரி அங்க இருக்கக்கூடிய ஆட்கள் எல்லாம் போட்டு தள்ளிட்டு துரை முன்னாடி வந்து நிக்கிறான். கூடவே இவன் ரெண்டு தம்பியும் வெப்பனோட நிக்கிறானுங்க. பிரதர்ஸ் ஆஃப் டிஸ்ட்ரக்ஷன் மாதிரி இங்க வந்து துரை கண்ணு முன்னாடி ஆளுங்களை மொத்தமா சர்ற மாதிரி வெட்டி தள்ளிட்டு அடுத்து துரையும் போட்டு தள்ளுறாங்க. ஏன்னா அவனை உயிரோட விட்டா இவங்களால நிம்மதியா வாழ முடியாது. அப்படியே கட் பண்ணா வீட்டுக்கு வந்ததும் ராயன் எல்லா பிரச்சனைக்கும் காரணமா இருக்க தம்பியோட சட்டையை பிடிச்சி, நீ மட்டும் என் ரத்தமா இல்ல, இன்னைக்கு நான் அவங்கள போட்ட மாதிரி உன்னையும் போட்டிருப்பேன், இதுக்கப்புறமாச்சும் ஒழுக்கமா இருந்துக்கோன்ற மாதிரி திட்டிட்டு போறாரு. அப்படியே கட் பண்ணா அடுத்த நாள் காலையில போல அண்ணன் தம்பிங்க மூணு பேருமே எதுவுமே நடக்காத மாதிரி அப்படியே வேலைக்கு புறப்பட்டு போறானுங்க. இதுல போற வழியில ஒருத்தன் வேற நம்ம ராயன் கிட்ட, அண்ணன் துரையா ராத்திரியோட ராத்திரியா யாரோ வீட்டுல புகுந்து முடிச்சிருக்காங்க, நீங்களாம் பார்த்து உஷாரா இருங்கன்ற மாதிரி சொல்லிட்டு போறான். அந்த கேங்கே மொத்தம் முடிச்சதே இவனுங்க தான். ஆனா எதுவுமே நடக்காத மாதிரி போறானுங்க. இங்க இன்டர்வல போறாங்க. செகண்ட் ஆஃப் ஓப்பனிங்ல இன்னொரு கேங்ஸ்டர் சேது இருக்கான, அவன் தன்னுடைய ஆள் கிட்ட துரையோட பையனை போடுறதுக்கு நம்ம ஆளுங்களை அனுப்பணும், அவனுங்களும் திரும்ப வரல, ஆனா நம்ம பிளான் பண்ணபடி துரையோட பையன் பார்ல செத்துட்டான். அதே மாதிரி ராத்திரியோட ராத்திரியா துரை அண்ணனையும் மொத்தமா முடிச்சிருக்கானுங்க. அவன் யாருன்னு தெரியலையே, முதல்ல நம்ம அவன் யாருன்னு கண்டுபிடிக்கணும்ன்ற மாதிரி இங்க சேது சொல்லிக்கிட்டு இருக்க கட் பண்ணா இந்த ராயன் வீட்டுல தங்கச்சி துர்காவுடைய மேரேஜுக்கான டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. இதுல லாஸ்ட் தம்பி மாணிக்கம், அண்ணா எப்படி பார்த்தாலும் அஞ்சு லட்ச ரூபாய் இன்னும் இடிக்குது, எப்படின்னா அந்த காசை புரட்டுறதுன்ற மாதிரி அவன் கேட்க, அப்ப அங்க ஓரமா சாப்பிட்டுட்டு இருக்க முத்துவேல் ராயன் அண்ணன் ராயனை பார்த்து, அண்ணா நம்ம தான் துரையை போட்டோம்ல, அவன் பார்த்துட்டு இருந்த வேலைலாம் அப்படி அப்படியே இருக்குது, நாம ஏன் அதை டேக் ஓவர் பண்ணி நமக்கு அந்த பிசினஸ் பண்ணக்கூடாது? இவன் கேட்டதும் ராயன் டென்ஷன் ஆகி ரிமோட் தூக்கி அடிச்சுட்டு, டேய் நமக்கு அந்த லைஃப் வேணாம் தான்டா ஒதுங்கி நிக்கிறேன், காசு என்ன நீ ரெடி பண்ண போறியா? இல்ல இல்ல எப்படி புரட்டணும்னு எனக்கு தெரியும், நீ உன் வேலையை பாரு, உனக்கெல்லாம் எப்படிதான் ஸ்டோர் இறங்குதோன்ற மாதிரி தம்பியை பார்த்து ராயன் கோவமா கத்திடுறான். டே கட் பண்ணா இப்ப ஊருக்குள்ள துரையை போட்டு தள்ளின விஷயம் பத்தி தான் பரபரப்பா பேசிக்கிறாங்க. கண்டிப்பா முன்விரோத காரணனால சேது தான் இதை பண்ணிருப்பான்னு சொல்லிட்டு எல்லாரும் பரவலா பேசிக்கிறாங்க. அண்ட் சேதுடைய ஆட்களும் துரையோட பிசினஸ் மொத்தமா டேக் ஓவர் பண்ணிக்கிறாங்க. இப்படி போயிட்டு இருக்கும்போது ஒரு நாள் ஃபாஸ்ட் ஃபுட் கடையில நம்ம ராயன் அமைதியா வேலை பார்த்துட்டு இருக்கும்போது அவனுக்கு ஒரு ஃபோன் கால். சேது அண்ணனை தெரியும்ல, நாளைக்கு நேரா அவரை வந்து பாருன்ற மாதிரி காலை கட் பண்றாங்க. ஆக்சுவலா நம்ம ராயன் தான் துரையை போட்டு தள்ளலான்ற விஷயம் சேதுக்கு தெரிஞ்சிச்சு, அதனால தான் கூப்பிட்டுருக்கான். இப்பதான் முதல் முறையா நம்ம ராயன் சேதுவை சந்திக்கிறான். சேது நம்ம ராயனை பார்த்து எப்படிடா அவனுங்களை போட்டன்ற மாதிரி கேட்டுட்டு இருக்க. அதுக்கு ராயன், நீங்க தப்பா புரிஞ்சுட்டு இருக்கீங்க, நான் மார்க்கெட்ல சாதாரணமா ஃப்ரைட் ரைஸ் கடை வச்சு நடத்திட்டு இருக்கேன், நான் யாரையும் போடல, இதே தான் எந்த ஆங்கிள் சொல்லி கேட்டாலும் நான் போடலன்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்கான். சரிடா நீ போடாமலே இருக்கட்டும், ஆனா நீ என் பக்கம் இருக்கணும்ன்ற மாதிரி இவன் கூப்பிடுறான். இல்லண்ணே எனக்கு அது செட் ஆகாது, என்னைய விட்டுருங்கன்ற மாதிரி இவன் கேட்க இந்த இடத்துல சேது டென்ஷன் ஆகி, டேய் நீ என் கூட சேர்ந்துக்கொண்டு நான் உன்னை கெஞ்சல, நீ எனக்காக வேலை செய்யணும்னு சொல்றன்ற மாதிரி இவன் மிரட்டி கேட்க, அதுக்கு நம்ம ராயன், துரை அண்ணனை நான் கொல்லல, நீங்க சொல்ற மாதிரி துரை அண்ணனை நான் போட்டிருந்தா உங்களை போடுறதுக்கு எனக்கு எவ்வளவு நேரம் ஆகும், ஆனா நான் போட மாட்டேன், ஏன்னா துரை அண்ணனை நான் கொல்லல அப்படின்ற மாதிரி வெறித்தனமா சொல்லிட்டு இவன் அங்கிருந்து கிளம்பிட, அதனால சேது உச்சக்கட்ட கோவத்துக்கு ஆயிட்டு அவன் ஆள்கிட்ட ஒண்ணு இவன் நம்ம பக்கம் இருக்கணும், அப்படி இல்லைன்னா இருக்கவே கூடாதுன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க. அப்படியே கட் பண்ணா இந்த விஷயத்தை பத்தி ராயன் சேகர் கிட்ட துரையண்ண விஷயம் சேது வரைக்கும் தெரிஞ்சிருச்சு, இதுக்கப்புறம் இந்த ஊர்ல பழையபடி எங்களால இருக்க முடியாது, ஆனா அதுக்கு முன்னாடி தங்கச்சியோட கல்யாணத்தை முடிக்கணும்ன்ற மாதிரி இவன் சொல்லிக்கிட்டு இருக்கான். அதுக்காக ஒரு பக்கம் இவன் பணத்தையும் புரட்டிக்கிட்டு இருக்கான். அன்னைக்கு ராத்திரி போல இவன் தங்கச்சி ராயன் கிட்ட இவ்வளவு கஷ்டத்துல எதுக்குன்னா இந்த கல்யாணம்ன்ற மாதிரி கேட்க, நம்ம நாலு பேர் ஏதோ வேலை செய்யறோம், சாப்பிடுறோம், போறோம் வரோம், இது இல்லாம வாழ்க்கை, உனக்கு கல்யாணம் பண்ணி நீ குழந்தை பிறந்து அதுக்கப்புறம் நம்மளாம் குடும்பமா இருக்கிறது தானே நம்ம வாழ்க்கைக்கான ஒரு அர்த்தமா இருக்கும், இதை பத்தி நீ யோசிக்காத, நான் பாத்துக்கிறேன், எனக்காக ஒரு பாட்டு பாடுன்னு சொல்லிட்டு நம்ம ராயன் தங்கச்சி துர்கா கூட இருக்கும்போது மட்டும்தான் கொஞ்சம் நிம்மதியா இருக்கான். கற்பனா அடுத்த சீன்ல தங்கச்சியோட கல்யாண செலவுக்காக கடன் வாங்கிட்டு அந்த காசை எடுத்துட்டு அன்னைக்கு ராத்திரி போல இவன் தெருவில் நடந்து வந்துட்டு இருக்கும்போது இவனை போடுறதுக்காக சேதுவோட ஆட்கள் சுத்து போட்டிருக்கானுங்க. ஆனா அவனுங்க எல்லாருக்கும் ஸ்கெட்ச் போட்டது நம்ம ராயன். ஒருத்தனையும் விடாம மொத்தமா போட்டு தள்ளிட்டு கமுக்கமா சேகர் வீட்டுக்கு வந்து, அண்ணா இதுக்கு மேல சேதுவை விட்டு வைக்க கூடாதுண்ணே, அவனால என் குடும்பத்துக்கு ஏதாவது ஆயிடுமோ எனக்கு பயமா இருக்கு, அவன் முந்தறதுக்கு முன்னாடி நான் முந்திக்கணும், தங்கச்சி கல்யாணத்துக்கு முன்னாடி அவனை போட்டு தள்ளி ஆகணும், அவனை போடுறது அவ்வளவு ஈஸி இல்ல பண்ற மாதிரி சேகர் சொல்ல தெரியும்ண்ணே, பிளான் பண்ணி அவனை தூக்கணும்ட்டு அடுத்தடுத்த சீன்லயே நம்ம ராயன் சேதுவை போட நோட்டம் விட்டு ஸ்கெட்ச் போட்டுக்கிட்டு இருக்கான். இதுக்கு இடையில முத்துவேலுடைய கேர்ள் ஃப்ரெண்டான மேகலை வந்து நான் பிரெக்னெண்டா இருக்கேன், என்னை ஏமாத்தாம கல்யாணம் பண்ணிப்பல, இதுக்கப்புறமாச்சும் கொஞ்சம் பொறுப்பா வேலைக்கெல்லாம் போடான்ற மாதிரி இவ சொல்லிட்டு போக இவனும் அங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு கடையா வேலை கட்டு போறான். ஆனா ஒருத்தனும் இவனை வேலை கொடுக்கல, அசிங்கம் தான் படுத்தி அனுப்புறானுங்க. இதுக்கு இடையில போலீஸும் துரைய சேது போடல, வேற ஏதோ ஒரு புது கும்பல் தான் போட்டிருக்கு, அவன் யாருன்னு கண்டுபிடிக்கிறதுக்காக அந்த ஏரியால தான் சுத்திக்கிட்டு இருக்காங்க. அப்போ அந்த பார் ஃபைட்ல இருந்து தப்பிச்ச முத்துவேல் ராயனை இவங்க ட்ரேஸ் அவுட் பண்ணிடுறாங்க. அந்த இடத்துல பின்னாடியே நம்ம ராயன் போறதையும் பார்த்துட்டு இன்ஸ்பெக்டருக்கு ராயன் மேலேயே சந்தேகம் வருது, ஒரு கண் அவன் மேலேயும் இருக்கட்டும்ன்ற மாதிரி சொல்லிட்டு போறாரு. கட் பண்ணா நாளைக்கு விடிஞ்சா துர்காவுடைய மேரேஜ். அன்னைக்கு ராத்திரி போல ராயன் சேகர் அண்ணன் கூட கல்யாணத்துக்கு முன்னாடி சேதுவை போடுறதா நல்லதோன்னு எனக்கு தோணுது, ஏதோ தப்பா நடக்க போதுன்னு எனக்கு படபடன்னு வருது, அதனால இன்னைக்கு ராத்திரியே நான் அவனை போட போறேன், சப்போஸ் நாளைக்கு நான் வரலன்னா தம்பி வச்சு கல்யாணத்தை முடிச்சிடணும்னு சொல்லிட்டு அன்னைக்கு ராத்திரி போலவே நம்ம ராயன் சேதுவை போறதுக்காக அவன் எப்பவும் செகண்ட் ஒய்ஃப் வீட்டில் தான் இருப்பான்னு செகண்ட் ஒய்ஃப் வீட்டை நோக்கி நம்ம ஹீரோ பதுங்கி உள்ள போறாரு. வீட்டுக்குள்ள போனா உள்ள இவனுடைய தங்கச்சி துர்காவை கட்டி போட்டு வச்சிருக்காங்க. ஆல்ரெடி சேது துர்காவை தூக்கிட்டா போல. உடனே நம்ம ராயன் தங்கச்சியை காப்பாற்றி அங்கிருந்து போலான்னு பார்த்தா ஆனா அதுக்குள்ள சேதுவோட ஆட்கள்லாம் சுத்து போட்டுறாங்க. அண்ணனும் தங்கச்சியும் சேர்ந்துட்டு அந்த ரவுடி கும்பல் உள்ள வராதபடி கதவை சாத்திட்டு பின்னாடி விண்டோ உடைச்சுக்கிட்டு அண்ணனும் தங்கச்சியும் அந்த வீட்டை விட்டு வெளில வராங்க. ஆனா அதுக்குள்ள அந்த ரவுடி கும்பல்லாம் இவங்களை சுத்து போட்டுறாங்க. அப்பவும் நம்ம ராயன் தங்கச்சி பக்கம் ஒருத்தனையும் நெருங்க விடாதபடி எல்லாரையும் போட்டு குத்தி கொண்டுகிட்டு இருக்கான். வீட்டை விட்டு இவங்க ரெண்டு பேரும் தப்பிச்சு வெளியில வந்ததும் அதுக்குள்ள சேதுவோட ஆட்கள் வந்து துர்காவை ஆட்டோல தூக்கிட்டு போயிடறானுங்க. நடுவுல நம்ம ராயன் தனியா சேதுவோட ஆட்கள் கிட்ட மாட்டிக்கிறான். முன்னாடி இருக்க சேதுவோட ஆட்கள் பின்னாடி இருக்க ரெண்டு பேர் கிட்ட டேய் இவனை தான்டா அண்ணன் போட அனுப்பிச்சிருக்காரு போடுங்கடான்ற மாதிரி சொல்ல, அந்த ரெண்டு பேர் யாருன்னா இங்க தாங்க பெரிய ட்விஸ்ட். நம்ம ராயனுடைய கூட பிறந்த தம்பிகளான முத்துவேல் ராயனும் மாணிக்க ராயனும் கையில கத்தியோட அண்ணனை போடுறதுக்காக வந்திருக்கானுங்க. அண்ணனை தான் போட சேது அனுப்பியிருக்கானு இவனுங்களுக்கு இங்க தான் தெரியுது. இவனுக்கு பயங்கர ஷாக் ஆகுறானுங்க. ஆக்சுவலா இவனுங்க ரெண்டு பேரும் சேது கேங்ல சேர்ந்துட்டானுங்க போல. ராயனையே போட அனுப்பவனு தம்பிங்களுக்கு தெரியல, இப்ப அண்ணனுக்கு தெரிஞ்சு போச்சு. பயத்தோட இந்த ரெண்டு தம்பிகளும் நம்ம ராயனை குத்திட்டு அங்கிருந்து ஓடிறானுங்க. இதை நம்ம ராயன் எதிர்பார்க்கவே இல்லை. அப்படியே சுருண்டு மயங்கி விழுந்துடுறான். இவன் மைண்ட்ல ஓடிக்கிட்டு இருக்கிறது எல்லாமே தங்கச்சி துர்கா, அவளுக்கு ஏதாவது ஆயிடுமோன்ற ஒரு கலக்கத்தோடவே இவன் அரை மயக்கத்துல இருக்க அங்க தங்கச்சி துர்கா சேது ஆட்கள் கிட்ட தப்பிச்சு வந்து அண்ணனை காப்பாத்தி கூட்டு போறா. இந்த பக்கம் ராயனோட ரெண்டு தம்பிகளும் பயத்தோட அழுதுகிட்டே சேது கிட்ட போயிட்டு, அண்ணன் நீங்க கொல்ல சொன்னது எங்க அண்ணன் ராயனை. என்னடா சொல்றீங்க, உங்க அண்ணன் எனக்கு சத்தியமா தெரியாதா? சரி அண்ணன் தெரிஞ்சிச்சுல அப்புறம் ஏன்டா போட்டீங்க, என் மேல இருக்கக்கூடிய விசுவாசம். சரி உன் அண்ணன் உயிரோட இருக்கானா இல்ல போய் சேர்ந்துட்டானான்ற மாதிரி கேட்க, நாங்க பாக்கல அதுக்குள்ள நாங்க ஓடி வந்துட்டோன்ற மாதிரி இவனுங்க ரெண்டு பேரும் சொல்ல, இந்த பக்கம் குத்து வாங்கிருக்கக்கூடிய ராயனை தங்கச்சி துர்காவும் சேகரும் தான் பக்கத்துல இருக்க கிளினிக் போயிட்டு அங்க இருக்கக்கூடிய லேடி டாக்டரை மிரட்டி ராயனை உயிர் பழைக்க வைக்கிறாங்க. இந்த பக்கம் அண்ணனையே குத்திட்டு வந்திருக்கோன்ற பயத்துல முத்துவேலும் மாணிக்கமும் பதட்டமா இருக்க அங்க இந்த சேது சரி விடுங்கடா நாளைக்கு உன் தங்கச்சி கல்யாணம்ல போய் அந்த வேலையை பாருங்கன்ற மாதிரி அனுப்பிச்சு வைக்கிறான். இவனுங்களை அனுப்பிட்டு ராயனுடைய பாடி கிடைச்சிச்சாடா, பாடி கிடைச்சாதான் அவன் செத்ததா அர்த்தம், முதல்ல அவன் செத்ததை கன்ஃபார்ம் பண்ணுங்கன்ற மாதிரி சேது அவன் ஆளுங்களை சொல்லி அனுப்ப கட் பண்ணா இந்த பக்கம் முத்துவேலும் மாணிக்கமும் கல்யாண மண்டபத்துல உட்காந்துட்டு காலையில நம்ம துர்கா அண்ணனை கேட்டா என்னடா சொல்றதுன்ற மாதிரி மாணிக்கம் அழுதுகிட்டு நீ ஏன்டா அண்ணன் தெரிஞ்ச குத்துனன்ற மாதிரி கேட்க இந்த இடத்துல இவன் ஏன் இப்படி மாறினான்றதுக்கான முத்துவேலுடைய பிளாஷ்பேக். இவன் ஊதாரித்தனமா வம்பிழுத்துட்டு குடிச்சிட்டு சுத்திட்டு இருக்கிறதுனால எப்ப பார்த்தாலும் ராயன் இவனை திட்டிக்கிட்டே இருக்கிறது. சரி தங்கச்சியோட கல்யாணத்துக்கு பணம் புரட்டலான்னு வேலைக்கு போனா எங்கேயும் இவனுக்கு வேலையும் கிடைக்கல. இந்த சுச்சுவேஷன்ல தான் இவன் சேது கிட்ட வேலை கேட்டு போயிருக்கான். தங்கச்சிக்கான பணத்தையும் அவரே கொடுக்கறதா சொல்லியிருக்காரு. அண்ட் இவன் அண்ணன் ராயன் கிட்ட கிடைக்காத மரியாதை சேது கிட்ட இருந்து முத்துவேலு கிடைச்சிருக்கு. அதனாலே இவன் சேது சொல்றதெல்லாம் செஞ்சுட்டு இருக்கான். அதே சமயம் தன்னுடைய தம்பியான மாணிக்கமும் பிரெயின் வாஷ் பண்ணி இவன் கேங்ல சேர்த்துக்கிட்டு இருக்கான். இப்படிதான் இந்த ரெண்டு தம்பிகளும் சேது கிட்ட சேர்ந்துருக்கானுங்க. அண்ட் இவனுங்க ரெண்டு பேரையும் யூஸ் பண்ணி ராயனை முடிக்கணும்னு சேது பிளான் பண்ணிட்டான். அதுக்காக இவனுங்க ரெண்டு பேரையும் கூப்பிட்டு வெளியூர்ல இருந்து ஒரு பெரிய கையை என்ன கொல்றதுக்காக இறக்கிருக்கானுங்க, அவனுங்களை போய் நீ தான் முடிச்சுட்டு வரணுன்ற மாதிரி இவனுங்க ரெண்டு பேரையும் அனுப்பியிருக்காங்க. இப்படிதான் இவனுங்க ராயனை போட்டிருக்கானுங்க. இந்த விஷயத்த சொல்லி இவனுங்க ரூமுக்குள்ளே பயந்து போய் ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்க இது அத்தனையுமே ரூமுக்கு வெளியே இருந்து சேகர் ஒட்டு கேட்டுறாரு. அண்ணனை குத்துனது முத்துவேலும் மாணிக்கதான்ற விஷயம் துர்கா கிட்ட சொன்னோடனே துர்காவும் பயங்கர ஷாக். ஏன்னா அவ இதை எதிர்பார்க்கவே இல்லை. கற்பனா அடுத்த நாள் காலையில துர்காவுடைய கல்யாணம், அவ இல்லாதனால கல்யாணமே நின்று போயிடுது. அவளை தேடிக்கிட்டு முத்துவேல் மாணிக்கம் இவங்க ரெண்டு பேரும் நேரா சேகர் கிட்ட வந்து கேட்டா, துரோகிங்களா அண்ணனையே குத்திட்டீங்களடா, அண்ணனும் துர்காவும் எங்க இருக்காங்கன்ற மாதிரி இவனுங்க கேட்க, எனக்கு அவங்க இருக்கிற இடம் தெரியும், ஆனா நான் சொல்ல மாட்டேன், உங்க அண்ணன் ராயன் கூட உங்களை விட்டுடுவான், ஆனா தங்கச்சி துர்கா கண்ணில் மட்டும் மாட்டிடாதீங்க, போங்கடா டேய் போங்கடான்ற மாதிரி அமுச்சு விட்டுறாரு. இந்த விஷயத்தை இவனுக்கு ரெண்டு பேரும் நேரா சேதுக்கிட்டு வந்து சொல்ல விஷயம் கை மீறி போச்சு, வேற வழியே இல்லடா, அண்ணனை உயிரோட விட்டா எல்லாருக்கும் ஆபத்து, போட்டே ஆகணுன்ற மாதிரி ரெண்டு தம்பிகளை டோட்டலா ராயனுக்கு எதிராக திருப்பிடுறான் இவன். இன்னைக்கு ராத்திரி போல சேகர் யாருக்கும் தெரியாம ராயன் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்க அந்த கிளினிக்கு போறத மறைஞ்செடுத்து சேதுவோடைய ஆட்கள் பாத்துறாங்க. ராயன் இருக்கக்கூடிய இடம் சேதுவோட ஆட்களுக்கு தெரிஞ்சதும் அன்னைக்கு ராத்திரி போல கிளினிக்குள்ள வெப்பன்ஸோட சேதுவோடைய ஆட்கள் உள்ள புகுந்துருக்கானுங்க. கிளினிக்குள்ள வந்ததும் ராயனை குத்த முயற்சி பண்ண இடையில துர்கா புகுந்து பயங்கரமா அவனுங்க கிட்ட போராடிக்கிட்டு இருக்கா. துர்காவோட சேர்ந்து சேகரும் ராயனோட உயிரை காப்பாத்துறதுக்காக போராடிக்கிட்டு இருக்காரு. துர்கா முடிஞ்ச அளவுக்கு தன் கையில இருக்க ஷார்ப்பான ஆயுதத்தை யூஸ் பண்ணி தன் அண்ணனை ஒருத்தனையும் நெருங்க விடாதபடி சரமாரியா தாக்கிட்டு இருக்கா. ஒரு இடத்துல தங்கச்சியை ஒருத்தன் தாக்க போக அங்க பெட் ரிட்டனா இருந்த நம்ம ராயன் அவனுடைய கழுத்தை நெரிச்சே கொல்றாரு. இந்த ஃபைட்டே தத்ரூபமா அவ்வளவு ரத்த கலரியா இருக்கும். இப்படி ஒரு கோர சண்டைக்கு அப்புறம் ஒரு வழியா நம்ம துர்கா அண்ணனை சேவ் பண்றா. அங்க ராயன் சேகர் கிட்ட அண்ணன் எனக்காக ஒரு வேலை பண்ணுன்னு சொல்றான். கட் பண்ணா அடுத்த நாளே இவங்களை போட வந்த மூணு பேருடைய பாடியை சேது வீட்டு முன்னாடி தூக்குல தொங்க விட்டுருக்கான். இதை பார்த்ததும் தம்பிங்களுக்கு பயம், சேதுக்கு ராயன் மேல உச்சக்கட்ட கோவம். கட் பண்ணா இந்த பக்கம் சேகர் நம்ம ராயன் துர்கா இவங்க மூணு பேரும் ஊருக்கு ஒதுக்கு புறமா பாதி கட்டி முடிக்காம இருக்கக்கூடிய பில்டிங்ல வந்து தஞ்சம் புகுறாங்க. அங்க வந்ததும் துர்கா அண்ணன் ராயனை பார்த்து எப்படின்னு அவனுங்க ரெண்டு பேரும் குத்திட்டு ஓடிட்டானுங்களா, அவனுங்களை விடவே கூடாதுன்ற மாதிரி இவ பயங்கர கோவமா இருக்கா. அதே சமயம் நம்ம ராயன் தங்கச்சியை பார்த்து சேதுவோட ஆட்கள் உன்னை எப்படி விட்டானுங்கன்ற மாதிரி கேட்க இங்கதான் இன்னொரு ஒரு பெயினான விஷயத்தை தெரிஞ்சுக்கிறாங்க. அது என்னன்னா சேதுவோடைய ரைட் ஹேண்டா குருன்னு ஒருத்தர் இருக்கான். அவன் தான் துர்காவை ஆட்டோல தூக்கி போட்டு போயிருப்பான். அவன் துர்காவை ரேப் பண்ணி தான் அனுப்பியிருக்கான். இதை கேட்டதுமே ராயனால தாங்கிக்கவே முடியல. அவனை எப்படியாச்சும் போடணும்னு ஒரு பிளான போடுறாரு. அடுத்த சீன்லயே சேகரை சேது கிட்ட பேச விட்டு துர்காவை நாசம் பண்ண ரைட் ஹேண்ட் குரு அவனை அனுப்ப சொல்லி சேகர் கேட்டுட்டு இருக்காரு. அதெல்லாம் முடியாதுன்ற மாதிரி சேது தெனாவட்ட சொல்ல அப்போ இவனுக்கு ராயன் கிட்ட இருந்து ஒரு போன் கால். சேதுவோடைய செகண்ட் ஒய்ஃபை அவன் தூக்கிட்டான், உன் ரெண்டாவது பொண்டாட்டி வேணும்னா குருவை அனுப்புன்ற மாதிரி போன் பண்ணி மிரட்ட சேதுக்கு என்ன பண்றதுனே தெரியல. மொத்த கோவத்தையும் எல்லாத்துக்கும் காரணமா இருக்க அந்த குருவை போட்டு பழகுறான். ஏன்டா அந்த பொண்ணு மேல கை வச்ச? அண்ணா ரொம்ப நாளா எனக்கு அந்த பொண்ணு மேல கண்ணுன பைத்தியக்கார பையில நீ பண்ண வேலையினால என் பொண்டாட்டியை கடத்திட்டானுங்கடா, உன்னை நான் ஏன் போடணும், போடா போ, நாளைக்கு உன்னை அவனே போடுவான்ட்டு இவனை அனுப்பிட்டு ஒய்ஃபை மீட்டுக்கலான்னு அடுத்த நாள் ஒரு காமனான ஏரியால மீட் பண்ணி இவனை அனுப்புறானுங்க. ஆனா ராயன் ஆட்கள் இவனை துண்டா தூக்கிட்டு ஒய்ஃபை அனுப்பாமலே கூட்டு போயிடறானுங்க. இதனால வீட்டுல உட்காந்துக்கிற சேது பத பதைக்கிறாரு. ஏய் அவனை ஏன்டா விட்டீங்க, என் பொண்டாட்டி வந்ததுக்கு அப்புறம் அவனை விட்டுருக்கலாம்ன்ற மாதிரி அவரு கதறிக்கிட்டு இருக்க இவன் இந்த மாதிரி கதறிக்கிட்டு இருக்கிறத ஃபர்ஸ்ட் ஒய்ஃப் அதெல்லாம் கேட்டு என்ஜாய் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. கடைசியா இவனுடைய செகண்ட் ஒய்ஃபை சிட்டில டிராப் பண்ணிட்டு போயிட்டாங்களாம். இப்பதான் சேதுக்கு உயிரே வருது. கட் பண்ணா துர்காவை நாசம் பண்ண அந்த கல்பிட் குருவை அவளே அவ கையால அவளுடைய காலை கழுத்தை எல்லாம் வெட்டி கொடூரமா கொலை பண்ணிட்டு அந்த ரத்த கலரோட வந்து அண்ணனுக்கு டீ போட்டு கொடுத்துட்டு என்னென்ன எல்லாம் ஓகேவான்ற மாதிரி ரொம்ப கேஷுவலா கேக்குறா. இந்த சீன் உண்மையிலேயே தியேட்டர்ல பார்க்க ரொம்ப நல்லா இருந்துச்சு. கட் பண்ணா அடுத்த சீன்ல சேது வீட்டுல இருக்க ராயனுடைய கடைசி தம்பி மாணிக்கம் இருக்கான்ல, அவன் யாருக்கும் தெரியாம சேகருக்கு கால் பண்ணி அண்ணா நான் ராயனை பார்க்கணும், அவர் காலில் விழுந்து நான் அனுப்பி கேட்கணும், திரும்ப நான் நம்ம வீட்டுக்கே வந்துடுறேன்ற மாதிரிலாம் கேட்டுட்டு இருக்கான். சரி ஓகே நீ என் வீட்டுக்கு வா, நான் உன்னை கூட்டிட்டு போறேன்ற மாதிரி இவர் சொல்ல இப்படி மறைமுகமா பேசுறது எல்லாத்தையுமே அங்க இருக்க சேது ஒட்டு கேட்டுறான். அதுக்கப்புறம் இந்த சேது மாணிக்கம வீட்டுல இருந்தே வெளியே வராதபடி இவனுக்கு ஒரு வேலையை கொடுத்துட்டு ஆளுங்களோட போயிட்டு சேகரை பிடிச்சிடறான். இப்ப சேகரை போட்டு டார்ச்சர் பண்றானுங்க, ராயன் எங்க இருக்கான்ட்டு. தான் உயிரே போனாலும் காட்டி கொடுக்க மாட்டேன்ற மாதிரி இவர் ஸ்டபனா இருக்காரு. அது போக சேதுவை பார்த்து நக்கலா சிரிக்கிறாரு. நீ ராயன்களை மாட்டினா உன்னை என்னெல்லாம் பண்ண போறான்னு தெரியலன்ற மாதிரி நக்கலா சிரிக்க காண்டான சேது இவரை சரமறையா குத்தி கிழிச்சு கொன்னுடுறான். அடுத்த நாளே சேகருடைய பாடியை கயிறு கட்டி தொங்க விட்டுருக்கான். இதை கூட்டத்தோட கூட்டமா ராயனும் துர்காவும் தங்களுக்கு கார்டியனா இருந்த சேகர் இப்படி செத்து தொங்கிட்டு இருக்கிறத பார்த்து ஃபீல் பண்ணிட்டு இருக்கும்போது இடையில போலீஸ் வந்து ராயனை கூட்டு போயிடறாங்க. இப்போ ஒரு தியேட்டர்ல வச்சு போலீஸ் நம்ம ராயன் கிட்ட ரெண்டு பக்கமும் இழப்புகள் அதிகமா போய்கிட்டு இருக்கு, இதோட நீயும் சேதுவும் காம்ப்ரமைஸா போறதுதான் எல்லாருக்கும் நல்லது. சேதுக்கிட்டையும் இதே காம்ப்ரமைஸை பேசுறாங்க. சரி ஓகே அவனும் ஒத்துக்கிறான். கட் பண்ணா அடுத்த காட்சியிலே ஒரு பார்க்கிங் ஏரியால வச்சு போலீஸ் தலைமையில இவங்களை காம்ப்ரமைஸ் பண்றதுக்காக வந்திருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம சேது அவன் ஆட்களோட வந்திருக்கான். காம்ப்ரமைஸ் பேசுறதுக்கு எதுக்கு இத்தனை பேரு, எல்லாரும் அனுப்பிச்சு விடுங்கன்னு சொல்லிட்டு அவங்க கேங்ல இருக்க எல்லாரும் அனுப்பிட்டு ராயனுடைய தம்பியோட சேது அங்க இருக்கான். இப்போ அங்க தனியா ராயனுடைய என்ட்ரி. அண்ணனை பார்த்ததுமே மாணிக்கம் அழுதுகிட்டே போயிட்டு என்ன மன்னிச்சிருந்தேன்னு சொல்லிட்டு காலை பிடிச்சி கதறான். முத்துவேலும் அண்ணா என்ன மன்னிச்சிருந்தேன், எனக்கு குழந்தை பிறந்திருக்கு, நீ அந்த குழந்தைய தூக்கணும், அன்னைக்கு ஏதோ தெரியாம நடந்துருச்சுனே, என்ன மன்னிச்சிருந்தேன்னு சொல்லிட்டு இவனும் போய் ஹக் பண்ணிக்கிறான். அதோட அவ்வளவுதான், நீங்க எல்லாம் காம்ப்ரமைஸா போயிடணும், ஏன்னா நாங்க இதுல இன்டர்ஃபியர் ஆக வேண்டியதா இருக்குன்ற மாதிரி போலீஸ் சொல்ல, சேதுவும் நீங்க சொல்றதான் சார் கரெக்ட், அண்ணன் தம்பிங்க வேற ஒண்ணு கூடியிருக்காங்க, இதை நம்ம கண்டிப்பா சிறப்பா செலிப்ரேட் பண்றோம். இப்படி சேது ரொம்ப நல்லவனா பேச அப்ப கூட இருக்கணும் அண்ணா என்னென்ன சொல்றீங்க, எனக்கு என்னவோ ராயனை பார்த்தா காம்ப்ரமைஸ்க்கு வந்த மாதிரி தெரியலன்ற மாதிரி சொல்ல, அவன் பண்ணணும்னு நினைக்கிறத பண்ணட்டும், அவன் தம்பிக்கு தான் நம்ம கூட இருக்காங்களே, அவனுங்க கழுத்துல கத்திய வச்சு அவனை போட்டுற வேண்டியதான் சொல்லிட்டு அடுத்த கட்டிலே இவங்களுடைய அந்த செலிப்ரேஷன் சாங் சும்மா வேற லெவல் விஷுவல் ஸ்டன்னிங்கா இருக்கும். ஏ ஆர் ரஹ்மான் தன்னுடைய மொத்த வித்தையுமே இந்த சாங்ல இறக்கியிருப்பாரு. இந்த சாங்கோடைய முடிவுல எல்லாருமே சந்தோஷமா ஆடிட்டு இருக்கும்போது துர்கா கடைசி அண்ணனான மாணிக்கத்தை பார்த்து அண்ணனை குத்த உனக்கு எப்படின்னா மனசு வந்துச்சு, எப்படின்னா குத்துனு சொல்லிட்டு இவளுக்கு இருந்த மொத்த கோவத்திலையும் மாணிக்கத்து மேல காட்டுற மாதிரி அவன் வயித்துல ஒரே சுருவு, அவ்வளவுதான், அவன் அப்படியே சுருண்டு விழுந்துறான். இதை முத்துவேல் ராயனும் பாத்துறான். கொஞ்ச நேரத்துல அங்க சேதுவோடைய ஆட்கள்லாம் அலர்ட் ஆகுறாங்க. நம்ம ராயன் தங்கச்சியை சேவ் பண்ற விதமா அந்த கலவரத்துல இருந்து தங்கச்சியை மட்டும் சேஃபா ஆட்டோல அனுப்பிடுறான். அதுக்கப்புறம் அங்க நம்ம ராயனுடைய அசுரவதம் ஸ்டார்ட் ஆகுது. சேதுவோடைய ஆட்களை ஒருத்தனை விடாம வெட்டி வீழ்த்திக்கிட்டு இருக்கான். எல்லாரையும் காலி பண்ணதுக்கு அப்புறம் கடைசியா இருக்கிறது முத்துவேல் ராயனும் சேதுவும் தான். ரெண்டு பேரையுமே நம்ம ராயன் அடிச்சு பெரட்டி எடுத்துறான். கடைசியா சேது மேல பெட்ரோல் ஊத்தி கொளுத்தி விட்டுட்டு எல்லாத்துக்கும் ஆரம்ப புள்ளியா இருக்கக்கூடிய முத்துவேல் சேராத இடம் சேர்ந்து குடும்பத்தோட அழிவுக்கே காரணமா இருந்த இந்த முத்துவேல் ராயனை நம்ம ஹீரோ அவன் கையாலேயே குத்தி கொன்னுட்டு தம்பியவே கொன்னுட்டோன்ற அந்த பாரத்தோட இவன் வந்து போக அப்படியே ஒரு பிளாஷ் கட். இல்ல இதுக்கு முன்னாடி ராயனை போலீஸ் கூப்பிட்டு பேசினாங்களே, அப்போ ராயனுக்கு போலீஸ் கொடுத்த பிளான் தான் இது எல்லாமே. போலீஸை பொறுத்த வரைக்கும் சேது சாகணும், அதுக்கு இவனுங்க ராயனை யூஸ் பண்ணிக்கிறாங்க. இவ்வளவு கொலை பண்ணிட்ட அவன் ஒருத்தனை மட்டும் ஏன் விட்டு வச்சிருக்க, அவனையும் கொன்னுட்டனா உன் மேல நாங்க எந்த கேஸும் போட மாட்டோம், நீ ஃப்ரீயா உன் தங்கச்சி வாழ்க்கையை பாத்துக்கலாம், சப்போஸ் உனக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா கூட உன் தங்கச்சியை நான் என் பொண்ணு மாதிரி பார்த்து பண்ற மாதிரிலாம் இந்த போலீஸ் சொன்னதை கேட்டுதான் ராயன் இது எல்லாமே பண்ணி முடிச்சிருப்பாரு. கடைசியா இந்த போலீஸ் ராயனுக்கு ஒரு பெரிய அமௌண்ட் கொடுத்து அவனை செட்டில் பண்றதா சொல்லியிருப்பாரு. அந்த காசை ஒரு பக்கம் பேக் ஃபுல்லா வச்சுக்கிட்டு கூடவே கண்ணி வச்சுட்டு இருக்காரு. எதுக்குன்னு கூட இருக்க அசிஸ்டன்ட் கேட்க, எல்லாம் தெரிஞ்சவன் உயிரோட இருக்கக்கூடாது, காசை வாங்க வந்தானா அவனையும் போட்டுற வேண்டியதான்ற மாதிரி ஒரு தயாரா இருக்காரு. இந்த பக்கம் நம்ம ராயன் அந்த ஏரியாவே மொத்தமா காலி பண்ணிட்டு தங்கச்சியோட அங்கிருந்து புறப்பட தயாரா இருக்கான். அப்போ முத்துவேல் ராயனுடைய கேர்ள் ஃப்ரெண்டான மேகலை இருக்கால, அவங்களுக்கு குழந்தை பிறந்திருக்கு. அந்த குழந்தைய எடுத்துட்டு வந்து இது ரத்தத்துல பிறந்த குழந்தை, எனக்கு வேணாம் நீங்களே வச்சுக்கோங்கன்ற மாதிரி ராயன் கையிலே கொடுத்துட்டு மேகலை அங்கிருந்து அழுதுட்டே போயிடுறா. ஒரு பக்கம் போலீஸ் ராயனுக்கு கால் பண்றாங்க, வந்தா அவனை முடிச்சிடலான்னு. ஆனா நம்ம ராயன் போனை சுவிச் ஆஃப் பண்ணி வச்சிருக்கான். நாம நினைச்சதை விட அவன் ரொம்ப வித்தியாசமானவனா இருக்கான், கையில மாட்டாமலையா போயிடுவான்ற மாதிரி இவனுங்க இங்க பேசிக்கிட்டு இருக்க கற்பனா. இந்த பக்கம் நம்ம ராயன் படத்துடைய ஆரம்பத்துல எப்படி கிராமத்துல இருந்து ரெண்டு தம்பிகளையும் தங்கச்சியும் தூக்கிட்டு வந்தானோ அதே மாதிரி இப்போ தான் தங்கச்சியை கூட்டிட்டு தம்பி குழந்தையோட அந்த ஊரை விட்டு போறான். இப்படியே இந்த படத்தையும் முடிக்கிறாங்க. என்ன மக்களே, ராயன் படத்துக்கு நான் கொடுத்த வாய்ஸ் ஓவர் உங்களுக்கு கண்டிப்பா பிடிக்கும் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், கமெண்ட், ஷேர் இதெல்லாம் மறக்காம பண்ணிடுங்க. அதே மாதிரி நம்ம மினி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகிற படங்கள் எல்லாத்தையும் நீங்க பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம இந்த தமிழ் மினி தியேட்டரை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டா தான் நாங்க போடக்கூடிய படங்கள் எல்லாம் டைமிங்க்கு உங்க கைக்கு வந்து சேரும். சரி மக்களே, இதே மாதிரி ஒரு நல்ல படத்தோட நான் உங்களை நாளைக்கு சந்திக்கிறேன். Tata, bye bye.